குருவே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டாரட்ல என்ன அப்படின்னா, பேசாமல் இருக்கும் நபர் மீண்டும் உங்களை வந்து பேசுவாரா? இதுதான் நம்ம பார்க்க போறோம். இது சிங்கிள் பைல் தாங்க. பேசாமல் இருக்கும் நபர் உங்களிடம் மீண்டும் வந்து பேசுவாரா? பேசாமல் இருக்கும் நபர் மீண்டும் உங்களிடம் வந்து பேசுவாரா? பிரபஞ்சம் சொல்லுவது என்ன? கண்டிப்பா வந்து பேசுவாங்கங்க. பேசக்கூடிய நாள் ரொம்ப சீக்கிரத்துல இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. நிச்சயம் வந்து பேசுவாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எப்பொழுது வருவார்கள்? பேசுவாங்கன்னு சொல்லியாச்சு, எப்பொழுது வந்து பேசுவார்கள்? ரொம்ப சீக்கிரத்துல பேச போறாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்க போறீங்க. உங்களை தேடி வந்து பேச போறாங்க. உங்கள்கிட்ட பேசாம இருந்த நபர் உங்களை மீண்டும் சந்திக்க போறாங்க, உங்கள்கிட்ட வந்து பேச போறாங்க அப்படிங்கிறது தான் பிரபஞ்சம் நமக்கு சொல்லுதுங்க. உங்களிடம் பேசாமல் உள்ள நபர் எப்போது வந்து பேசுவார்? ரெண்டு பேருக்கும் நிறைய நிறைய வாக்குவாதங்கள் போயிருக்கு. ரெண்டு கார்ட்ஸ் வந்திருக்கு. நிறைய வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது போயிருக்கு, நிறைய தடைகள் அப்படிங்கிறதும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, பேச்சுவார்த்தைகள்ல நீயா நானா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஈகோவுல போன ஒரு விஷயமா இருந்திருக்கு. அதனால பிரிஞ்சு போயிருக்காங்க. பிரிஞ்சு போனாலும் அவர்களால் உங்களை மறக்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல உங்க நினைவுகள் வந்துகிட்டே இருக்கு. உங்களை விட்டு அவங்களால பிரிஞ்சும் போக முடியல, மறக்கவும் முடியல. ஆனா பிடிவாதத்துல இருக்காங்க. அந்த பிடிவாதம் குறைந்து உங்கள்கிட்ட மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள், மீண்டும் வந்து பேச போறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க பிரபஞ்சம் சொல்லுது. இங்க பாருங்க, மீண்டும் நமக்கு வந்து ஒரு நல்ல காட்சி தான் வந்திருக்கு. பழைய நினைவுகள், பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் தகர்த்துட்டு புதிய மாதிரி வந்து மீண்டும் நம்ம சகஜமா பேசுவோம், சந்தோஷமா இருப்போம், மீண்டும் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டு தான். யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க பேசாம உங்க நபர் பேசல அப்படின்னு வருத்தத்துல இருந்த உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல சீட்டு வந்திருக்கு. நிச்சயம் அவர்கள் உங்களை தேடி வந்து பேசுவார்கள். அது காதலா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், இல்ல ஏதேனும் உறவுகளாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக நீங்க யாரை நினைச்சுக்கிட்டு பாக்குறீங்களோ அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு வார்த்தை அல்லது ஒரு செய்தி நிச்சயம் உண்டு அப்படிங்கிறது தான் நமக்கு பிரபஞ்சம் சொல்லுது. வாழ்த்துக்கள்.